ஆனா திருச்சியில இருந்து விஜய் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தை இதே ஊர்ல, உங்க ஊர்ல இருந்து இதே இடத்துல இருந்து தொடங்க இருக்காரு. நீங்க என்ன எப்படி என்ன பாக்குறீங்க?
இதை நம்ம ரொம்ப வரவேற்கிறோம் சார். நல்லபடியா ஒரு மாற்றமா எங்களுக்கு நாங்க எதிர்பார்க்கிறோம். மக்களுக்காக செய்வார் நம்பிக்கை நம்பிக்கையா இருக்கும்.
நாங்க ரொம்ப ரொம்ப வரவேற்கிறோம். அவர் வந்தா நல்லது நடக்கும், ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றதுனால
நான் வரவேற்கிறேன்.
வரவேற்கிறீங்க. எதனால எத்தனையோ தலைவர்கள் வந்து பேசியிருப்பாங்க, எதனால விஜய் வரவேற்கிறீங்க?
புது மாற்றத்துக்காக நான் விஜய் நான் வரவேற்கிறோம். யங்ஸ்டர்ஸ்க்கு எதிர்பார்க்கிறோம்.
வரவேற்கிறோம்ப்பா.
அவர் வரணும்னு தான் நினைக்கிறோம் நாங்க. ஆமா, சில பேர் தடை நினைக்கிறாங்க. ஆனா எங்க இளைஞர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவர் வரணும்னு நினைக்கிறோம் எல்லாரும்.
நான் கண்டிப்பா வரவேற்க வேண்டியது. அதாவது இப்போ வந்து விஜய் வந்து அரசியல் வர முடியாது, ரொம்ப நல்லது பண்ணியிருக்காப்புல. இப்போ அரசியல் வந்து மாற்றம் இருந்தால் தான் கொஞ்சம் ஏதாவது நல்லது நடக்கும். அதனால வரவேற்கிறோம்.
ஆனா இங்க இருக்கிற இளைஞர்லாம் எப்படி இருக்கு சப்போர்ட் அவருக்கு?
நான் திருச்சியை பொறுத்த வரைக்கும், திருச்சி மதுரை எல்லாம் பொறுத்த வரைக்கும் தளபதி சப்போர்ட் தான் ஜாஸ்தி. அதை யாரும் வர மாட்டாங்க. கண்டிப்பா நான் இந்த தொகுதியில் அவர் திருச்சியில் அறிவிச்சாருன்னா கண்டிப்பா தளபதி தான் ஜெயிப்பாப்புல. அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு.
நாங்க வரவேற்கிறோம்.
வரவேற்கிறீங்க. எதனால வரவேற்கிறீங்க?
அவரு செய்யறதெல்லாம் கொஞ்சம் நல்லதா இருக்கு, நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான்.
ரொம்ப தீவிரமா இருக்கு. ரொம்ப நாள் கனவு அதெல்லாம் ரொம்ப இதா இருக்கு. அதெல்லாம் ரொம்ப நேர்ல பார்க்கறதுனா கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்தா சத்தியமா என் பயிலுக்கு ஒரு நானூறு பயிர் இருக்கும். நானூறு பயிர் தளபதி கட்சி தான் என் பயிலுக்கு எல்லாம்.
ஆ வரவேற்கிறோங்க.
ஆ வரவேற்கிறோங்க.
வரவேற்கிறீங்க.
ஆ
எந்த அளவுக்கு மதுரை எதிர்பார்த்திருக்கீங்க?
திருச்சியை அலங்கோலம் ஆக போகுது, ரெண்டாக போகுது. எவ்வளவு பேர் கூடுவாங்கன்னு நீங்க பாப்பீங்க சனிக்கிழமை.
வரவேற்கிறீங்க அவரு?
வரவேற்கிறோண்ணே.
கண்டிப்பா வரவேற்கிறேன். ஏன்னா மித்த ஆட்சி வந்து எதுவுமே இந்த வரைக்கும் பண்ணதில்லை அவளுக்கு எதுவுமே.